அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேற்று குற்றாலம் போயிருந்தேங்க. நல்லா தாங்க தண்ணி விழுந்துச்சு. போதுமான இது நம்ம குளிக்கிறதுக்கு போதுமான தண்ணி தாங்க. நிறைய தண்ணி விழுந்தா தான் அப்படியே சத்து சத்து சத்துன்னு அடிக்கும். இதுவே நல்லா குளித்தோம். கூட்டம் பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போது வந்து கூட்டம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து நாங்கள் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் பயங்கரமாக வந்துருச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து குரங்குங்க வந்து அவ்வளோ அதிகமான குரங்குங்க, எக்கச்சக்கமான குரங்கு எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியலை. குளிச்சுட்டு வெளியே வாரோம் பார்த்திங்கன்னா வருஷம் கட்டிட்டு குரங்குக வருது. குரங்குகளை பார்த்து நாங்கள் பயந்தே போயிட்டோம். ரித்தி பலவினா ரொம்ப பயந்துட்டாங்க அந்த குரங்குகளை பார்த்து. அங்கே இருக்க பிள்ளைகளும் பயந்துருச்சுங்க. ஆனால் அவ்வளோ குரங்குக வந்து வருஷம் கட்டி வந்துச்சுங்க. தண்ணி எல்லாத்துலேயுமே நல்லா விழுந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விழுவுதுன்னு. எல்லா சைடுமே நல்லா தண்ணி தான் விழுந்துச்சுங்க. சரி அப்படின்ட்டு நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன், இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ குரங்குக வருதுன்னு. அந்த குரங்கு வந்த குரங்குக பூரா எங்கே போயிடுச்சுன்னா அந்த மலைக்கு மேலே தாங்க போச்சு. இப்போ சுற்றி அப்படியே வீடியோ எடுத்தோம். எவ்வளோ அழகாக இருந்துச்சு குற்றாலத்தை பார்க்கவே, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஆட்டு குற்றாலத்தை அருவி அவ்வளோ தண்ணி தான் வந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ குரங்குங்க வந்துச்சு பாருங்கள். எவ்வளோ குரங்கு போகுதுங்க. குரங்கு அப்படியே வருஷம் கட்டி வந்துச்சுங்க. எத்தனை குரங்குங்கன்னு பாருங்க. அப்படியே அத்தனை குரங்குகளும் அப்படியே மலை மேலே போயிடுச்சுங்க. தண்ணி விழுவுற அந்த அருவி மேலே போயிடுச்சு. கிட்டத்தட்ட 100க்கு மேலே இருக்கும் குரங்குங்க. கூட்டம் கூட்டம் அவ்வளோ கூட்டம் குரங்குங்க. அப்படியே குரங்கு குட்டிகளென்னா அப்படியே வயிற்றுல வச்சுக்கிட்டு அப்படியே போகுது பாருங்க. நாங்கள் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஒருத்தவங்க பேக்கை பிடிங்கிட்டு போயிடுச்சுங்க. பேக்கை தரவே மாட்டேன்ருச்சு. எவ்வளோ அழகாக அந்த பேக்கை தூக்கி சிப்பனா திறக்குது தெரியுமா அது. அதனால் குற்றாலம் போகும்போது பேக்கு இருக்குன்னா கொஞ்சம் பந்தோபஸ்தாவே வச்சுக்கோங்க. செல்ஃபோனை கூட தூக்கிட்டு போயிருங்க. பாருங்க எவ்வளோ குரங்கு, எத்தனை குரங்குங்க வந்து இப்போ இங்கிட்டு இருந்து தான் போச்சுங்க. அத்தனை குரங்குங்களும் போயிடுச்சு. வருஷம் கட்டிட்டு வந்துச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குங்க பார்த்தீங்களா. ஆனால் குரங்கு கடிச்சா விஷங்க. அதனால் குற்றாலம் போனீங்கன்னா பார்த்து இது பண்ணுங்க. சரியா? அப்படியே மலை மேலே ஏறுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் குற்றாலம் பிடிச்சிருந்துச்சுன்னா, எல்லாத்துக்குமே குற்றாலம் பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். palani rithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.